பாசத்தோட வந்திருக்கிறேன், உரிமையோட வந்திருக்கிறேன். எவ்வளவோ இடத்துல ஒன்றரை லட்சம் பேருக்கு திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் எங்களுடைய முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வந்தாலும் தொடர்ந்து ஒன்றரை லட்சம் குடும்பங்களுக்கு நலத்திட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். எவ்வளவோ ஊருக்கு தொடர்ந்து போயிட்டேன். இன்றைக்கு கூட சாத்தங்குடியில வழங்குவதாக இருந்தது. நம்முடைய தோழர்கள், இயக்கத்துடைய நண்பர்கள்லாம், உறவினர்கள்லாம் நீங்க குன்றத்தூர்ல வந்து முதல்ல வழங்குங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இது என் ஊரு, என் ஊர்ல நான் எப்ப வேணாலும் வருவேன், இதை ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்கன்னா, இல்ல யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ பண்ணிட்டு போயிட்டாரு, நீங்க சீக்கிரம் வாங்கன்னாங்க. இருந்தாலும் எப்போதுமே குன்றத்தூருக்கு வர்றதா இருந்தா பெரிய மகிழ்வோடு தான் வருவேன். காரணம், என் தந்தை சேடப்பட்டி முத்தையா அவர்கள் இந்த இடத்திலிருந்து தான் தனது அரசியல் பணியை துவக்கியவர். என் தந்தை சேடப்பட்டி முத்தையா வளர்ந்த ஊர், வளர்த்த ஊர் குன்னத்தூர். அது மட்டுமல்ல, செவ்வாழை என்று ஒருவர் இங்கே முடிதிருத்த நிலையம் வச்சிருந்தார். அவரோட இணைந்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு துவக்கியவர். அப்போது அவரோட இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த அலமேலு ஆசிரியர்களா இருந்தாங்க, ஐயம்மாள் ஐயம்மாள் டீச்சர் இருந்தாங்க, சின்னப்பா நைனா சொல்லுவார் எங்க அப்பா. இங்க இருக்கிற எல்லா சமுதாயத்தையும் அனைத்து சமுதாய மக்களையும் உறவு சொல்லி நல்லது ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்லாட்சி நாயகராக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை, அதுவும் குறிப்பாக பெண்களுக்காக, தாய்மார்களுக்காக ஒரு அற்புதமான ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த நல்ல வேளையில உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்வோடு வந்திருக்கிறான். இப்ப வந்த செய்தியை சொல்ல ஆரம்பிச்சிடறேன். உலக தமிழர்கள் ஒன்று கூடி வணங்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு கல்லுப்பட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நம்முடைய குன்றத்தூர் கிராமத்தில் நடைபெறக்கூடிய இந்த நலத்திட்ட நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழகத்துடைய செயல் வீரர், செயலாளர், என் ஆருயிர் சகோதரர் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கு பங்கு பெற்றிருக்கக்கூடிய மற்ற தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வாக்குறுதிகளுக்கு மேல தேர்தல் வாக்குறுதிகளாக மக்களுக்காக அளித்திருந்தார். நான்கே ஆண்டுகள் நிறைவடைந்த இந்த நிலைமையில முழுமையாக அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றி முடித்திருக்கிறாரு நம்முடைய ஒப்பற்ற முதல்வர். இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் பாராட்டுறாங்க, தமிழ்நாடு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாருன்னு இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற அனைத்து தலைவர்களுமே பாராட்டுறாங்க. அனைத்து அரசியல் கட்சியுடைய தலைவர்கள்லாம் பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. நம்மளும் பாராட்டுவோம், வாழ்த்துவோம், ஆதரிப்போம் தலைவர்.
ஏன் போய் நெரிசல் ஏற்படுத்துறீங்க? ஏமா கொஞ்சம் சொல்ற கேளுங்க, தயவு செய்து உட்காருங்க. உங்களுக்கு தான் சிரமம், எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க தான் போய் முன்ன போறீங்க. ஏமா பத்து நிமிஷம் கொடுத்துடலாமா? பொறுங்கம்மா. ஏமா அங்கே எந்திரிச்சு வரீங்க? ஐயோ சொல்றதே கேட்க மாட்டீங்க. பாட்டி நீ உட்கார் பாட்டி. ஏமா நெரிசல் ஏற்படுத்த போறீங்க, தேவையில்லாத வேலை செய்றீங்க. தயவுசெய்து சொல்வதை கேளுங்க.
முத்துக்குரு லைன் அப்படியே பின்னாடி பின்னாடி அப்படியே லைன் போய் அங்க நிக்கிறவங்க எல்லாம் பின்னாடி போங்க.
ஒண்ணு யோசிக்க வேண்டாம், எல்லாரும் உட்காருங்க.
ஆமா, நேரத்தெல்லாம் ஐயாயிரம் பேருக்கு திருமங்கலத்தில் கொடுத்தாங்க. சொன்ன மாதிரி எந்திரிச்சு வந்தாங்க. ஏன் இவ்வளவு இது பண்றீங்க? ஐயாயிரம் பேர் நேற்று கொடுத்தாங்க. எந்த சுரேஷ் சார் கொஞ்சம் வாங்க, பாண்டியனே வாங்க.
விமர்சனம் பண்ணும்போது என்ன சொல்றாரு, டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டில் எங்கேயும் நடமாட முடியாதுன்னு சொன்னார். யாரு? உதயகுமார். அப்படி சொன்னவரை உங்களுக்கும் எதுவும் செய்யல, அதாவது உங்களுக்கு செய்ய மாட்டார். ஏன்னு சொன்னா அவருக்காக உழைச்ச அதிமுக தொண்டர்கள் நிறைய இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதுவுமே செய்யாதவர். அதிமுக தொண்டர்கள் நிறைய இருக்கக்கூடியவங்க.
இப்பொழுது சிறப்புரை வழங்குவார்கள்.
நம்ம எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நிச்சயமா.
ஏமா கூட்டமா வந்தீங்கன்னா யாராவது பெரிய மனுஷன் கீழே விழுந்து வராங்கன்னா சிக்கலாயிக்கும். நீங்க எல்லாரும் உட்காருங்கம்மா. உட்கார்ந்தா தான் கொடுக்க போறாங்க, இல்லைன்னா லேட் ஆகும். எல்லாரும் உட்காருங்க. ஏமா
கூச்சல் பண்ணாங்க, தேவையில்லாத கரைச்சல் பண்ணாங்க. தயவுசெய்து உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. அண்ணா நீ அங்கிட்டு போ, அண்ணா அங்கிட்டு போய் நின்னுங்க, அந்த பக்கம் நின்னுங்க, அங்க நின்னுங்க கண்ணா, அங்கிட்டு போய் நின்னுங்க. கேட்க மாட்டீங்களா? தயவுசெய்து சொல்ற கேளுங்கம்மா. ஏமா உங்களை இந்த வரைக்கும் சொந்தக்காரங்க அவங்க சொல்லி பேசி இப்படியே கூச்சல் பண்ணிக்கிருப்பீங்க. இங்க போக மாட்டாங்க, இங்க யாரும் போக விட மாட்டாங்கம்மா, விட மாட்டாங்கம்மா, அடைச்சாச்சுமா. இந்த பக்கம் போக முடியாதுமா, போனாலும் பேரிகேடு போட்டுட்டு போக முடியாது. ஏன் அப்படி பண்றீங்க? ஏமா அப்படியே பின்னால் அங்கிட்டு வாங்க, ரோடு பக்கம் போங்க. ஏமா அங்க வருங்க, அப்படியே ரோடு பக்கம் போறாங்க போய்க்குங்க, இங்க விட மாட்டாங்க. விடாங்க, எப்படி போக முடியும்? கூட எப்படி விடுவீங்க? சார் அனுப்பிச்சு விடுப்பா, டோக்கன் அனுப்பிச்சு விடு, டோக்கன் அனுப்பிச்சு விடுக்காரு. சரி விடுங்க, எங்கேயும் போட்டு விடுங்க. நம்ம சொல்ற யாரும் கேட்க மாட்டாங்க, போங்க. மூச்சு போயிருமா, வெட்டியா சாக போற, உட்காரு. அது சொன்னா கேட்டு தொலைய மாட்டேன். உட்காருதா, நீ உட்காரு போத சேர்ல வெட்டியா போய் கூடுதல் மாட்டிக்கிற. அழைச்சு விடுப்பா.
ஏப்பா இந்த அம்மா உட்கார வைங்க. ஏய் இந்த அம்மா உட்கார வை முத சேர்ல. நீ உட்காருமா, அப்புறம் வாங்குவ. பாத்திரம் நைட்டு வீடு விட மாட்டேன். அப்புறம் வரட்டு அனுப்பா, டக்குன்னு அனுப்பிச்சு விடு, அனுப்பிச்சு விடு. ஏமா ரோட்டை பக்கம் ஆண்கள் இளைஞர் அனைவரும் முத்தப்பட்டி ரோட்ல முன்பக்கத்துல டோக்கன் இல்லாத நபர்களுக்கு ஆண்களுக்கு நிர்வாகிகளுக்கு சாப்பாடு அங்க கொடுக்குறாங்க. முன்னால போய் பிரியாணி வாங்கிக்கோங்க. தயவுசெய்து ஆண்கள் டோக்கன் இல்லாத நபர் முன்னால வந்து முத்தப்பட்டி சாலையில உங்களுக்கு பிரியாணி கொடுக்க. எத்தனை பேர் கத்துறா கத்துறதே காது வாங்க மாட்டீங்க. தயவுசெய்து உங்க நல்லதை சொல்றேன், வேணாமா சொல்றத கேளுங்க, நின்று வாங்க. உட்கார். நீங்க சும்மா சுத்துற மாதிரி திருப்பதி கோயில சுத்துற மாதிரி சுத்த போறீங்க. போங்க, சுத்திக்கே இருங்க.
அக்கா அக்கா இந்த இங்க இருக்கீங்கல்ல, நீங்க இங்கிட்டு போனாலும் போக முடியாது. அதனால தயவு செய்து அப்படியே அங்க பின்னாடி போங்க. தயவு செய்து போங்க. இங்க இருக்கவங்க யாருமே போக முடியாது. தயவு செய்து பேர் சேர்க்கிற விதத்துல அந்த கூட்டம் இருக்கணும். அக்கா இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு போங்க. கோச்சுக்கிறாங்க. அங்கிட்டு போங்க.
ஆயிரத்தி இருநூறு டோக்கன் கொடுத்துருக்கிறோம், ரெண்டாயிரம் பாத்திரம் கொண்டு வந்திருக்கிறேன். ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? பொறுத்து வாங்க. ஏம்மா உட்காருங்க உட்காருங்க. எல்லாரையும் கூப்பிட்டு கையில கொடுப்போம். அப்படி இல்லைனாலும் உங்க வீட்டுல வந்து கேட்போம்.
எல்லாரும் வரிசையில் நிக்கிறாங்க, அவங்களும் சங்கடப்படக்கூடாது. தயவு செய்து எல்லாரும் அந்த பேரு அந்த ரோட்டுல இருந்து வரிசையில வராங்க, அங்கிட்டு போங்க. இந்த பக்கம் போறவங்க முன்னாடி விட மாட்டாங்க.
போடு, பேரிகார்டு தூக்கி போடு, விடாத, சேர தூக்கி அடுக்க, உள்ள விடாத, யாரும் விடாத. உங்க பின்னால் நிக்கிற நபரை யாரையும் விடாதீங்க. லைனை மட்டும் அனுப்பு, லைன்ல வரவங்களை மட்டும் அனுப்பு. முத்துக்குறை யாரையும் விடாத. பிரம்மா யாருமே அலோவ் பண்ணாத. ஒரு ரோட்டு பாயிட்டே போடு, இங்க விடாத. அனுப்பு, கூட யாரையும் தெரு விடாத. அண்ணே அண்ணே உள்ளூர்காரனே அண்ணே கொஞ்சம் அவனை அப்படியே ரோட்டு பாய் போக சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே. ஏய் சொல்லுங்க முருகா, சொல்லுப்பா, ரோடு பாய் போக சொல்லுப்பா, மெயின் பாய் போக சொல்லுப்பா. இங்க போய் அவங்கள தாராளம் பண்ண விட மாட்டாங்க. தயவுசெய்து ரோட்டு பாய் போங்க, இங்க நிக்காதீங்க. இங்க நின்று புரோஜனம் இல்ல. பாட்டி நீங்க கூட உங்கள்கிட்ட அமைதியா உட்காருங்க, வாங்கி தரோம். முடியாத இங்கே உட்காருங்க, நாங்க வாங்கி கொடுக்கோம். ரோட்ல வர லைனை மட்டும் அடைச்சு விடு, இடையில யாரையும் தெரு விடாத. வாங்க டோக்கன் டக்குன்னு வாங்கி அனுப்புப்பா. தம்பி லேட் பண்ணாம அனுப்பு. முத்துக்குமார் வேகமா அனுப்பு. கொடுக்குறாள் டக்குன்னு ஏமா உட்காருங்க, வாங்கி தரப்பா, உட்காருங்கப்பா, சேர்ல உட்காருங்க. அது சேரை போட்டு உட்காருங்க, உங்களுக்கு வாங்கி தரேன். ஐயா ரெண்டு சேரை தூக்கி போடியா. அப்பா தம்பி சின்ன பையன உள்ளூர் உள்ளூர் இளைஞர்கள் கொஞ்சம் அந்த நிறுவனங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு பத்து பேர் நாங்க சொல்லி அனுப்பிச்சோம். முத்துக்குறை கொஞ்சம் சொல்லி அனுப்பிச்சு விடுப்பா.